அவங்கவுங்களுக்கு என்ன மூளை இல்லாதவா இருக்குது? கொஞ்சமாவது எவ்வளோ பேர் மூளை இல்லாத இருந்தாலும் நிறைய பேர் மூளையோடு தான் இருக்கிறாங்க, வேலை செய்யும் மைண்டு.
இது கூட்டணிக்கு சரியான செட் ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகாது. ஏன் தெரியுமா? இது மாதிரி முதல்ல இந்த மாதிரி சொன்னார் அவர், இப்போ கூட்டணிக்கு வச்சுக்கினாரு. தேவையில்லாத பிரச்சனைங்க வரும். ஏன்னா இங்கே ஆல்ரெடி பிஜேபின்னா மத ப்ராப்ளம் இருக்குங்க. இந்த மதத்தை வந்து இங்கே எடுத்து வந்து புளித்தணும்னு நினைக்கிறாங்க அவங்க.
கொள்கை, அரசியல் கொள்கைலாம் தூக்கி குப்பை தொட்டியில் தான் போடணும். ஒருத்தன் கரெக்டாக பே முதல்ல ஆரம்பத்தில் என்ன ஆரம்பிக்கிறானோ சாவர வரைக்கும் அப்படி இருக்கணும், அதுதான் அரசியல்வாதி.
உண்மையாக மக்களுக்காக உழைச்சா எல்லாம் எல்லா சேனல்லையும் எல்லாரும் எல்லா மக்களும் வரலாம். இல்லைன்னா எந்த கட்சியும் வராது.
இல்லை, நாங்கள் தனியாக நின்றவே கெலிச்சிருக்கோம்னு சொல்லி இவர் சொன்னார். யார்? இபிஎஸ். அதனால பாதகம்தான், அண்ணன் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதகம்தான்.
bjp ADMK கூட்டணி சாதகமா பாதகமா?
சாதகம்.
எதனால சாதகம்?
ஏடிஎம்கேக்கு சாதகம். bjp பற்றி பிரச்சனையே கிடையாது.
அவனை மிரட்டி கூட்டணி வைக்கிறாங்க.
மிரட்டி தான் இது பண்றாங்க.
மிரட்டி மிரட்டி தான் இது. ஊருக்கே தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும்.
இந்த கூட்டணி சரியா வராது. நான் மற்ற விஷயங்களை சொல்ல விரும்பல.
bjp கூட கூட்டணியே இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு கொள்கை தான் முக்கியம், கூட்டணி முக்கியம் இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப பார்த்தா அதே bjp கூட கூட்டணி கை கொடுத்திருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சும்மா இந்த மாதிரி ஒன்று பேசிட்டு அந்த மாதிரி ஒன்று பேசிட்டு தப்பு. அது கரெக்டாக இருந்து கரெக்டாக பேசி கரெக்டாக ஆட்சி நடத்தணும். இது சும்மா மக்களுக்காக நாலு வார்த்தை இப்படி பேசிட்டு அப்படி பேசிட்டு அதுனாக்கா அது என்றைக்கும் நிலைக்காது. யார் கூடயும் கூட்டணியாக இருக்க முடியாது. நிலையாக எந்த கரெக்டாக செஞ்சாங்கனாக்கா அது கூட்டணியாக வந்தால் கூட அது என்ன கூட்டணியாக அமைக்கலாம். இந்த மாதிரி சும்மா இந்த பக்கம் நாலு வார்த்தை அந்த பக்கம் நாலு வார்த்தை அவங்க சமயம் தகுந்த மாதிரிலாம் நடந்துக்க கூடாது. அதெல்லாம் தப்பு. அது மக்களை வந்து கௌரவ பண்ணலன்னா மக்கள் யாரும் ஒன்றும் கௌரவ ஆக மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன மூளை இல்லாதவா இருக்குது? கொஞ்சமாவது எவ்வளோ பேர் மூளை இல்லாத இருந்தாலும் நிறைய பேர் மூளையோடு தான் இருக்கிறாங்க, வேலை செய்யும் மைண்டு.
bjp ADMK கூட்டணி சாதகமா பாதகமா?
பாதகம், வேஸ்ட்டு.
எதனால பாதகம்னு சொல்றீங்க?
அவங்கெல்லாம் முதல்ல இருந்தே வந்திருக்கணும். இப்போ நடுவில் எலெக்ஷன் வரும் நேரத்தில் அவங்க சும்மா மக்களுக்காக காட்சி கொடுக்குறாங்க. அதெல்லாம் சாதகமாக வராது, பாதகமாக தான் வரும். உண்மையாக மக்களுக்காக உழைச்சா எல்லாம் எல்லா சேனல்லையும் எல்லாரும் எல்லா மக்களும் வரலாம். இல்லைன்னா எந்த கட்சியும் வராது. யாராக இருக்கட்டும் உண்மையாக மக்களுக்காக தொண்டு செய்யணும், உழைக்கணும்.
bjp கூட கூட்டணியே இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு கொள்கை தான் முக்கியம், எனக்கு கூட்டணி முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி சொன்னாரு.
சொன்னார்.
இப்ப இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கூட்டணி அமைச்சிருக்காரு.
அதான் நானும் முதலே சொல்லிட்டேங்க, பாதகம்தான் அவருக்கு. இது கூட்டணிக்கு சரியான செட் ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகாது. ஏன் தெரியுமா? இது மாதிரி முதல்ல இந்த மாதிரி சொன்னார் அவர், இப்போ கூட்டணிக்கு வச்சுக்கினாரு. தேவையில்லாத பிரச்சனைங்க வரும். ஏன்னா இங்கே ஆல்ரெடி பிஜேபின்னா மத ப்ராப்ளம் இருக்குங்க. இந்த மதத்தை வந்து இங்கே எடுத்து வந்து புளித்தணும்னு நினைக்கிறாங்க அவங்க. மதத்தை வந்து எடுத்து வந்து நினைக்கிறாங்க. அதனால் இங்கே வந்து அந்த பாரதிய ஜனதா எஃபெக்ட் இருக்காது இங்கே. ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப தமிழர்களெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க. இந்த இருமொழி கொள்கையில் அந்த மும்மொழி அகெயின்ஸ்டாகவே இருப்பாங்க அவங்க. அதனால் பாரதிய ஜனதாக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அவங்க.
bjp ADMK கூட்டணி சாதகமா பாதகமா?
பாதகந்தாங்க.
எதனால பாதகம்னு சொல்றீங்க?
ஆமாங்க, அவங்க சொன்னாங்களே இப்போ இது மாதிரி ஃபஸ்ட்டெல்லாம் வந்து bjp கூட்டணியில் சேர்ந்தால் தான் நான் தோத்துட்டோம், நாங்கள் இல்லை நாங்கள் தனியாக நின்றவே கெலிச்சிருக்கோன்னு சொல்லி இவர் சொன்னார். யார்? இவருடைய இபிஎஸ். அதனால் பாதகம்தான், அன் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதகம்தான்.
bjp ADMK கூட்டணி சாதகமா பாதகமா?
சாதகம்.
எதனால சாதகம்?
ஏடிஎம்கேக்கு சாதகம். bjp பற்றி பிரச்சனையே கிடையாது. இப்போ அவங்களுக்கு வேணும்னு கேட்குறாங்க இவங்க. சரி இப்போ மறப்போம் மன்னிப்போம், ஆக்சுவலாக சேர்ந்துருக்க மாட்டாங்க. ரெண்டாவது என்னென்னா மறப்போம் மன்னிப்போங்கிறது bjp கொள்கை. அதனால் நம்ம ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. சரி இப்போ ஏன்னா மன வருத்தம் இருந்தாலும் பரவாயில்ல.
ஸோ கூட்டணி அமைக்கிறது தப்பு இல்லைன்றீங்க.
ஆமாம், அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க செய்யறது கரெக்டு.
bjp ADMK கூட்டணி சாதகமா பாதகமா?
இது வந்து சாதகம்தான். எந்த காரணத்துக்கு கொண்டும் ஒரு பேசிக் கான்செப்ட் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும் என்ற ஒரு கான்செப்டில் இவங்க அத்தனை பேரும் ஒன்றா சேர்றாங்க. இது வரவேற்கத்தக்கது.
bjp கூட கூட்டணியே இல்லை, எனக்கு வந்து கொள்கை தான் முக்கியம், கூட்டணியை விட நான் கொள்கைக்கு தான் இம்பார்ட்டன்ட் தருவேன் அப்படின்னு எடப்பாடி சொன்னாரு.
சரி. சரி.
இப்போ வந்து bjp கூட மறுபடியும் கூட்டணி அமைச்சிருக்காரு.
ம் bjp கூட்டணி
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது தப்பு தானே மேடம். அது கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் கூட்டணி வச்சா தப்பு தானே அது.
bjp ADMK கூட்டணி சாதகமா பாதகமா?
சரி, பாதகம் தான் மேடம்.
எதனால?
மேடம் bjp க்கும் எதுக்கு மேடம் ஆதரவு கொடுக்கணும் சொல்லு? அதனால சரின்னு சொல்லி இதே பெஸ்ட்டு இல்லையா? டிஎம்கே அதோட காங்கிரஸ் வந்தால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் அவ்வளோதான்.
எடப்பாடி வந்து நான் bjp கூட கூட்டணியே வைக்க மாட்டேன், எனக்கு வந்து கொள்கை தான் முக்கியம்னாரு.
இப்போவும் நான் கொள்கை தான் முக்கியம். நீ என்னை மிரட்டினு மேலே இருக்கிற, நீ மிரட்டினா நான் வந்து தானே ஆகணும். ரெட்டையில முடிக்கிறேன்னு மேலே ரைடு விடுவேன்னு, இதெல்லாம் மிரட்டுறது தானே. அப்போ மிரட்டினா நான் வந்து தானே ஆகணும், வேறு வழி இல்லை. யாராக இருந்தாலும் மேலே இருக்கிறவங்க எல்லா குடும்பம் கையில் வச்சிங்கன்னா ஏதாவது ஒன்று மெயின் ரெட்டால தான், ரெட்டாலையை முடக்குவாங்க.
bjp ADMK கூட்டணி சாதகமா பாதகமா?
ஒரு பக்கம் பாதகம் தான்.
எதனால சார்?
இப்போ என்ன பண்ணுறாங்க bjp இப்போ மிரட்டி அவங்கள பணிய வைக்கிறாங்களா? ஏடிஎம்கேவை பணியை வச்சு பண்ணுறாங்க. அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்கலாம், ஜெயிச்சு முடிச்ச ஒன்று கூட வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்கலாம். இன்றைக்கி இருக்கிற ஆட்சியை அகற்றிட்டு ஆட்சி ஆட்சி மாற்றம் தேவைன்னு ப மக்கள் விரும்புகிறாங்க. அதுக்கு என்ன பண்ணணுமோ அப்படி தான் பண்ணணும். நீ நீ ஏதாவது ரெட்டாலை முடக்குவேன் கிடக்குவேன்னு சொல்லிட்டு அதனால அவனை மிரட்டி கூட்டணி வைக்கிறாங்க.
மிரட்டி தான் இது பண்றாங்கன்னு சொல்றீங்க.
மிரட்டி மிரட்டி தான் இது. ஊருக்கே தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும், மிரட்டுறது தான் இது.
நயினார்
இல்லைன்னா அவன் போய் கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை, தனியாக நின்று பார்க்கலாம், சொல்ல பார்க்கட்டும். எப்பவுமே அந்த கட்சிக்கு தில்லு இருக்குது தனியாக நிற்கிறதுக்கு, தனியாகவே நிற்கலாம்.
எடப்பாடி வந்து பாஜக கூட கூட்டணி இல்லை, எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டிருந்தாரு. இப்ப அதே எடப்பாடி அவர்கள் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கொள்கை அரசியல் கொள்கைலாம் தூக்கி குப்பை தொட்டியில் தான் போடணும். ஒருத்தன் கரெக்டாக பே முதல்ல ஆரம்பத்தில் என்ன ஆரம்பிக்கிறானோ சாவர வரைக்கும் அப்படியே இருக்கணும், அதுதான் அரசியல்வாதி. இதெல்லாம் குப்பைங்க, அதனால் அது நோ கமெண்ட்ஸ்.
பாஜக அதிமுக கூட்டணி அமைச்சிருக்காங்க, இது சாதகமா பாதகமா?
அப்போ ஆறு சீட்டு தான் கன்ஃபார்ம் அதிமுகக்கு. என்ன?
அப்போ அது பாதகம் தான் சொல்றீங்க.
ஆமாம்மா, பின்ன அவங்க ஏற்கனவே அவங்க கூட சேர்ந்து தான் நூறு நூற்றி ஐம்பது சீட்டு வரக்கூடிய இடத்துல அறுபது சீட்டு வந்துக்குது. இப்போ மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணுறதுனால ஆறு சீட்டு கேரண்டியாக வரும்.
பாஜக ஏடிஎம்கே கூட்டணிக்கு அமைச்சிருக்காங்க.
ஆ
இது சாதகமா அமையுமா பாதகமா அமையுமா?
பாதகமா அமையும்.
எதனாலமா?
இந்த கூட்டணி சரியா வராது. நான் மற்ற விஷயங்களை சொல்ல விரும்பல.
bjp ADMK கூட்டணி சாதகமா பாதகமா?
இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு பார்த்தா ரெண்டு பேருக்குமே தேவை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஆப்போசிட்டில் வந்து டிஎம்கேவோடது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அவங்கள கவுண்டர் பண்ணுறதுக்கு, ஸோ இப்போது அஞ்சு வருஷம் ஒருத்தங்க வந்து ரூலிங்கில் இருந்தாங்க அப்படின்னா, இப்போது ஆன்டி கவர்மெண்ட் ஓட்ஸ் எல்லாமே வந்து செதறாமல் போகணும் அப்படின்னா ஒரு அலையன்ஸ் வந்து தேவை, ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ். ஸோ இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு தான் தோணுது. ஸோ இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும்னு தோணுது.
இப்ப bjp ADMK கூட்டணி தமிழ்நாட்டுல உருவாயிருக்கு. இது யாருக்கு வந்து சாதகமா அமையும்? டிஎம்கேக்கா?
திமுக தான் சாதகம். நீங்களே திங்க் பண்ணவே தெரியுது இல்லை. ஏன்னா எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சிருக்காங்க. அண்ணா திமுக ஒன்றா இருந்தாலும் ஒரு வேளை எஃபெக்டாக இருக்கும். இவங்க வந்து எல்லாமே பிரிஞ்சிருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கு சாதகமே கிடையாது. நூறு பர்சன்ட் சாதகம் கிடையாது, மாற்றமே கிடையாது.
இப்போ ரெண்டு பேர் கூட்டணி அமைச்சிருக்காங்க. இது வந்து யாரோட வெற்றிக்கு வந்து உ- இதுவா இருக்கும்? டிஎம்கேக்கா இல்ல டிவி கேக்கா?
சொல்ல முடியாது. பட்டு அந்த நேரம் மக்களுக்கு என்ன அவங்களுக்கு மைண்டில் போதோ அதை தான் மக்கள் கொண்டாடுவாங்க. இப்போ இவங்க தான் வருவாங்க, அவங்க தான் வருவாங்க, இவங்களை கூட்டி அதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த டைமில் மக்களுக்கு என்ன, இவங்க யாரை வர வைக்கணும்னு மக்கள் தோணுதோ அது மட்டும்தான். இவங்களாம் நினச்சா ஒன்றும் பண்ண முடியாது.